மங்களம் சுபமங்களம். வயோதிகத்தினால் உண்டாகின்ற அசக்தங்கள் கோளாறுகள் ஹனுமாருக்கு இல்லைதான். அவர் வஜ்ர சரீரி, பஜ்ரங் என்று வடக்கே சொல்லுவார்கள். அவருக்கு அசக்தமே ஏற்பட்டிருந்தால் கூட குருட்டுத்தனமா, அதுவும் அவன் பிரசாதம்தான், அதற்கேற்றபடி நடிப்போம், இன்னமும் இப்படியே செவிடு முதலான மற்ற கோளாறுகள் எல்லாமும் என்றுதான் அவர் இருந்திருப்பார். திருதராஷ்டிரன் சூர்தாஸ் வேஷமெல்லாம் பெரிய நடிகர்கள் சந்தோஷமாக போட்டுக்கொண்டு கண் தெரியாதவர்கள் போல் நடிக்கவில்லையா? நம்முடைய அசக்தத்தினால் மற்றவர்களை சிரமப்படுத்த வேண்டி இருக்கின்றதே என்றால் அப்படி சிரமப்பட வைப்பதிலேயே அவர்களுடைய கர்மா கொஞ்சம் தீருவதற்கு ஒத்தாசை பண்ணுகிறோம் என்று சந்தோஷம்தான் படுவோமே. நம்மை அவர்கள் மொத்தினார்கள் என்றால் மொத்துப்படுவதில் நம் கர்மாவும் தீர்கிறது என்று சந்தோஷப்படுவோமே. இப்படித்தான் ஆஞ்சநேயர் நினைப்பார். லோகத்தை அவன் நாடகம் என்று பார்த்தோமேயானால் எல்லாம் சந்தோஷமாகவே இருக்கும். வாழ்க்கையும் அலுப்பு தட்டாது. எத்தனை வயோதிகம் ஏற்பட்டாலும் தனக்கு உள்ளேயும் லோகத்தில் வெளியேயும் அப்பொழுது என்ன கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அது கஷ்டமாக தெரியாமல் சௌக்கியமாக வேடிக்கை பார்ப்பதாகவே இருக்கும். அந்த வேடிக்கை சுவாரஸ்யம் நாடகச்சுவை என்கின்றார்களே, அது பரமபதத்தை விட கூட இங்கேதான் ஜாஸ்தி. அங்கே சுவாமி என்றால் எப்படி நாம் உசத்தியாக நினைக்கின்றோமோ அது மாதிரி மட்டுமே சுவாமி இருக்கின்றார். அந்த இடத்தையும் அப்படியே வைத்தும் இருக்கின்றார். அவனுடைய நவரச நாடக சாமர்த்தியத்தை பார்க்கின்றதெனும் போது அங்கே சுவாரஸ்யம் இல்லை. குரோதம், பயம், சோகம், பீபத்சம் முதலிய நவரசங்கள் அங்கே இல்லாததால் இங்கேதான் அடடா என்னவெல்லாம் மாயாவித்தனம் பண்ணுகிறார், என்ன வேஷமெல்லாம் போடுகின்றார், அவனா இத்தனை விசித்திரமாக ரூபங்களை எடுப்பது, இத்தனை விபரீதங்களை பண்ணுவது, அழகிலா விளையாட்டு என்றால் அழகிலா விளையாட்டுத்தான். ரொம்பவும் சுவாரஸ்யமாக நவரசமும் நிரம்பிய டிராமா பார்த்து சந்தோஷப்பட முடிவது. அவனை வேண்டிக் கொண்டு அவன் கிருபையை அதை பெற்றுவிட்டால் அப்புறம் மனித பிறவியும் வேண்டுவதே என்கின்ற மாதிரி தீர்க்காயுசும் சிரஜீவனமும் வேண்டுவதே என்று ஆகிவிடும். ஆஞ்சநேய சுவாமி அப்படி இருப்பவர்தான். எல்லோரும் அப்படி ஆக வேண்டும் என்பதால் தான் நம் தேசத்தில் ஒருவர் நமஸ்காரம் பண்ணினாலேயே தீர்காயுஷ்மான் பவ சௌமிய என்று ஆசீர்வாதம் பண்ணுவதாக இருக்கின்றது. மகா பெரியவா ஆஞ்சநேயரின் வழியாக நம் எல்லோருக்கும் அந்த ஆசீர்வாதத்தை வரவழைத்து கொடுத்து விட்டார். மங்களம் சுபமங்களம். Thanks for வாட்சிங்.